ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் clean K G B gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்றும் இல்லை, என்ன வீடியோனா ஒன்றும் இல்லைங்க. என்ன சொல்லணும், கரெக்டாக இன்றைக்கி வந்து எனக்கு டேட்டை பார்த்தோம் பன்னெண்டு பன்னெண்டரை. ஸோ இன்றைக்கி பதினாறாந்தேதி. ஸோ என்னோடய தம்பி இறந்த நாள். இன்னையோட ஒரு வருஷம் ஆகுதுங்க. ஆல்ரெடி நான் பிறந்த நாளுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோ நான் போடணும்னு நினச்சேன். எனக்கு நான் ரொம்ப நேரம் ரெடி பண்ணணும்னு நினச்சேன். வால் போஸ்ட்டு அது இதுன்னு பஜாரில் கிஜாரில் போய் ஒட்டிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு. கரெக்டாக போன வருஷம் இதே டைமில் இறந்தான். ஆனால் அதுக்கு முன்னாடி உயிரோடு இருந்தான். சூசைட் எதுக்கு பண்ணான், எதுக்கு பண்ணான், எதுக்கு போனான்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியலங்க. நான் ஆல்ரெடி அந்த அவன் பிறந்த நாள் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். மறுபடியும் நினைக்க நினைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்ம நாளைக்கு அவனோட நம்ம கல்லறைக்கு போயிட்டு அவனது கல்லறையை கூட்டி வச்சு போ மாலையை போட்டு கும்பிட்டு வரணும். அதுக்கு ஃபேமிலிலாம் கூப்பிட்டு போனேன். நான் ஃபேமிலி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மா தான் பார்ப்பாங்க, பார்த்து அழுவாங்க. ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மறுபடி அவன் ஃபோட்டோவை நம்ம ரெடி பண்ண கொடுத்துருக்கோம். அந்த ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சு கும்பிடணும். அது பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தன் நம்ம ஃபேமிலிலேருந்து ஒருத்தன் போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எனக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே நடந்திருக்கும். யாருக்குமே நடக்கக்கூடாதுங்க. இந்த ஒரு ரொம்ப ஒரு நாற்பது ஐம்பது வயசில் போ நாற்பது வயசுனா ரொம்ப தான், ஒரு ஐம்பது அறுபது வயசில் போனால் கூட வாழ்ந்துட்டு போயிருக்காங்கன்னு ஒரு இதாயிரும். இது வந்து ஒரு பதினேழு வயசு, அவன் இறக்கும்போது பதினேழு வயசு. ஆனால் இப்போ பதினெட்டு வயசு பிறந்துட்டு அவனுக்கு. அவன் இறந்து ஒரு வருஷம் ஆகுது. கரெக்டாக இறந்த டேட்டு இது தான், பிறந்த டேட்டும் இதே மாதம் தான் எல்லாமே. ஸோ இன்றைக்கி தான் அவனோட கண்ணீர் அஞ்சலி. ஸோ நான் தம்ப்நெயிலையும் வைப்பேன், தம்ப்நெயிலே பார்த்தா தெரியும் அந்த ஃபோட்டோ. அந்த இது போடக்கூடாதுன்னு தான் பார்த்தேன் வீடியோவை. ஃபோட்டோவை நான் யூடியூப்பில் போட்டிருப்பேன். சரி இப்போ அதுவும் போடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் சரி போட்டுருவோமே வீடியோ. இப்போ வீடியோ கொஞ்சம் விட்டு விட்டு போட்டிருப்பேன், அது நீங்களே பார்த்துருப்பீங்க. வீடியோ வந்து கொஞ்சம் சரியாக போட்டிருக்க மாட்டேன். எனக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனை ஒரு பக்கம், வீடு வேறு கட்டணுமா அது வேறு ஒரு பக்கம், அது வேறு இப்போ புது ரூல்ஸ் போட்டோம். கிணறு அடித்ததுக்கு இப்போ அதில் கரண்ட் எடுத்த அப்புறம் தான் அது ஃபவுண்டேஷன் கட்டணுன்னு இருக்கேன். அது இதுன்னு கொஞ்சம் நாள் தலையில் போட்டதுனால கேம் ஆடியே இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி வீடியோ போட்டுருவோமே, அதை பீஸ்ட்டு கீஸ்ட்டு கேம் அது இதுன்னு போட்டிருப்பேன். அதுதான் சும்மா சிம்பிளான வீடியோ தாங்க. என்ன பேசுனேன் எனக்கே தெரியல. ஏன்னா இன்னும் காலையில் நிறைய வேலை இருக்குது, ஏகப்பட்ட வேலை இருக்குது. அது தூக்கமே தூங்க முடியாது. இன்னும் ஒரு அரை ஹவர் தூங்க தூங்க அது கூட தூங்க முடியாது. மணி பன்னெண்டரை. சரி ஓகே பாய். இதை சொல்கிறதுக்கு தான் போட்டேன். பாய்.
Chegou a hora, solta o som.
என்ன நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஓகே பாய்ங்க.